கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நமக்கு என்ன தேவை அப்படின்றது கடவுளுக்கு தெரியும். God knows what is our need. நம்மளுடைய நம்பிக்கை அவர் மேலே இருந்தால் மட்டும் போதும். It is enough if we trust him. மற்றவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்ற எண்ணம் நமக்கு தேவையில்லை. Others are all suffering, we are all in a very good position. We need not think like that. ஆனால் கடவுள் எல்லாருடைய தேவையும் ஏற்ற நேரத்தில் சந்திப்பார். But God gives for everyone at the right time. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. மத்தேயு 6:26. ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள். அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? Matthew 6:26. Look at the birds of the air, for they neither sow nor reap nor gather in the barns, yet your heavenly Father feeds them. Are you not of more value than they? பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? பறவைகளை போஷிக்கிற தேவன் எல்லாரையும் போஷிப்பாரா. See what the Bible says. The Lord who feeds the birds will feed everyone. ஒரு முறை ஒரு பணக்கார அப்பா தன்னுடைய மகனுக்கு ஏழைகளோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு காட்டணும்னு நினைச்சாரு. Once a rich father wanted to show the life of the poor people to his son. அதனால ஒரு விவசாயி வீட்டில் போய் 2 நாள் தங்கி இருந்துட்டு அப்பாவும் மகனும் அங்கேருந்து கிளம்பி போனாங்க. So father and son stayed in a farmer's house for 2 days and then they left from there. திரும்பி வர்ற வழியில் அந்த அப்பா பையன்கிட்ட சில கேள்விகளை கேட்டார். While returning, the father asked a few questions to his son. அதுக்கப்புறம் கேட்டார், அவங்க ஏழையாக இருக்கிறாங்களே, அதை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு. Then he asked, they are very poor, what do you think about that? அப்போ அந்த பையன் சொன்னான், அப்பா அவங்க எங்கே ஏழையாக இருக்காங்க, அவங்க நம்மளை விட பணக்காரங்களாக தானே இருக்கிறாங்க. The son asked, they aren't poor, they are more rich than us. இந்த அப்பாவுக்கு ஒன்றும் புரியல, எப்படிப்பா சொல்கிறேன்னு கேட்டார். The father could not understand. He asked, how are you saying that? அவன் சொன்னான், நமக்கு ஒரு நீச்சல் குளம் இருக்குது, ஆனால் இவங்களுக்கு ஒரு பெரிய ஓடை இருக்குது, அதில் எப்பயுமே தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. He said, we have a swimming pool, but they have a small stream which has water throughout the year, that too fresh water. அதுவும் நல்ல தண்ணியாக வருது.
நமக்கு வேலை செய்கிறதுக்கு வேலைக்காரங்க இருக்காங்க, ஆனால் இவங்க மற்றவங்க எல்லாருக்கும் வேலை செய்கிறாங்க. We have servants to help us, but these people are helping others. நம்ம தானியத்தை கடையிலேருந்து வாங்குகிறோம், இவங்க தானியத்தை அவங்களே விளைவிச்சுக்கிறாங்க. We buy food from outside, they grow their own food. நம்மக்கிட்ட ஒரே ஒரு நாய் தான் இருக்குது, ஆனால் இவங்க கிட்ட 4 நாய் இருக்குது. We have one dog at home, but these people have more than 4 dogs. இரவு நேரத்தில் நம்ம தோட்டத்தில் சின்ன சின்ன விளக்குகள் இருக்குது, வெளியூர்லேருந்து வாங்கினது. ஆனால் இரவு நேரத்தில் இவங்களுக்கு நட்சத்திரங்கள் இருக்குது. At night we have lights in our garden to give light, but they have the stars for light. நம்ம சில வாட்ச்மேன்களை வச்சு நம்ம வீட்டை பாதுகாக்கிறோம், ஆனால் இவங்களை பாதுகாக்கிறதுக்கு நண்பர்களும் உறவினர்களும் இருக்கிறாங்க. We have watchman to guard our house, but to guard these people there are friends and relatives. அப்போ தான் அவங்க அப்பாவுக்கு வித்தியாசம் புரிஞ்சுது. Then only the father understood the difference. யாருமே எதுவுமே இல்லாமல் இல்லை, ஏதாவது ஒரு விதத்தில் கடவுள் அவங்கள பாதுகாத்துட்டு தான் இருக்கிறாரு. Nobody lacks anything. God is taking care of everyone. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.